Hi friends, welcome to Relax Recipes. சுடையில் வீடே மணமணக்கும், எந்த சைடிஷ்மே தேவைப்படாது. ரொம்ப சாஃப்டான கருப்பட்டி அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்குரிய மாவு அரைச்சி தான் பண்ண போகிறோம். இதுக்கு மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் புழுங்கல் அரிசி, கால் கப் அளவுக்கு உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கணும். ஊறின பிறகு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துடணும். கிரைண்டரில் தான் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, மிக்சியில் கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஆனால் நம்ம நார்மலாக ஆப்பத்துக்கு அரைக்கிறத விட நல்லா கட்டியாகவே அரைச்சிக்கோங்க. ஏன்னா இதில் கருப்பட்டி பாகு சேர்ப்போம், அப்போ கொஞ்சம் நீத்து கொடுக்கும். கட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கணும். உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே மூடி வச்சிடலாம். நல்ல ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இலக்கி எடுத்துக்கணும். கருப்பட்டி பாகெல்லாம் தேவையில்லை. கருப்பட்டி நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதும், வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். மாவு ஆறு மணி நேரம் புளிச்சிட்டு நம்ம நிறைய தண்ணி விட்டு அரைக்கல, கட்டியாக தான் அரைச்சிருக்கோம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குன்னு. நீங்கள் மொத்தமாகவே கருப்பட்டி அப்பம் தான் செய்ய போகிறீங்கன்னா இதுலேயே நம்ம பாகை கலந்துக்கலாம். இல்லை உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல மாவை எடுத்துக்கோங்க. நம்ம நார்மல் ஆப்பம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம தேங்காய் போட்டு அரைக்கிறதுக்கு பதிலாக மாவை அரைச்சிட்டு தேங்காய் பால் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் கருப்பட்டி ஆப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டா தான் ருசியாக இருக்கும். தேவைக்கு மாவு எடுத்துகிட்டு அதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சோடாப்பு சேர்த்துக்கலாம். சோடாப்பு வந்து ஆப்ஷனல் தான், ஏன்னா இந்த மாவே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டியாக எடுத்து வச்சுருந்த கருப்பட்டி பாகை ஆற வச்சு இதில் சேர்த்துக்கணும். சூடாக சேர்த்துக்காதீங்க, ஆறின பிறகு தான் சேர்த்துக்கணும். நீங்கள் மாவு அரைக்கையில் கூட கருப்பட்டி பாகை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மறுநாள் ஆப்ப சுடையில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்தாப்பில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கருப்பட்டி பாகு போக மே மேலே தேவைக்கு வந்து நம்ம தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க வந்து கருப்பட்டி பாகு கூட தண்ணி சேர்த்து கூட கலந்துக்கோங்க. இதுதான் மாவோட பதம். ஏன்னா நம்ம வந்து ஆப்பச்சட்டியில் ஊற்றி சுற்றுறதுக்கு இந்த பதத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஆப்ப சுடையில் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக எண்ணெய் தேய்க்காதீங்க. நான்ஸ்டிக் பேனில் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி சுட்டிங்க அப்படின்னா அப்படி மாவை ஊற்றி சுடையில் அப்படியே வளண்டு வந்துடும், ஒட்டாது. அதே மாதிரி கல் நல்லா சூடானாக்கில் no to low to medium ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு கரண்டி மாவை விட்டு சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா கல்லோட ஓரங்களில் பட்டுரும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். ரொம்ப சாஃப்டாக ஆப்பம் ரெடி ஆகிடும். கருப்பட்டி ஆப்பம் அப்படிங்கல இது செய்யல வீடே மணமணக்குங்க. இதோட நீங்கள் ஏலக்காய் தூள், சுக்கு தூள் இது கூட சேர்த்துக்கலாம். நான் தனி கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கருப்பட்டி தேங்காய் பூவே நல்ல வாசமாக இருக்கும். நம்ம நார்மல் ஆப்பம் மாதிரியே பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பூ மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஜஸ்ட் அந்த மாவு விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸ் ஷேப்பில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதே வந்து இரும்பு கடாயாக இருந்தால் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம்.
இதுக்கு சைட் டிஷ்னு ஒன்றுமே தேவையில்லைங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். ஆறி போன ஆப்பம் கூட ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் இல்லை உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் வச்சு கூட சாப்பிட்லாம். நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.